அதற்கு அடுத்த வாரம் நாம் சந்திப்போம். அதற்கு முன்பாக இன்றைய முக்கியமான நிகழ்ச்சிக்கு நாம் வருகிறோம். இன்றைய முக்கியமான நிகழ்ச்சி டாக்டர் நாகசுவாமி அவர்கள் தமிழுக்கும் இந்திய கலாச்சாரத்துக்கும் ஆற்றிய தொண்டு பற்றி கேட்க இருக்கிறோம். அதை வழங்க இருப்பவர் மோகன் நாகசுவாமி அவர்கள். அவருடன் பல முறை வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கிறார். காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகளை சந்தித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவருடைய முழு விஷயங்களையும் டிஜிட்டைஸ் செய்து இப்பொழுது எல்லோருக்கும் இலவசமாக கிடைக்கும்படி செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரே சமதர்சனம் என்ற ஒரு வெப்சைட்டையும் நடத்தி வருகிறார். இன்று மோகன் நாகசாமி அவர்கள் நமக்கு அமெரிக்காவிலிருந்து, புளோரிடாவிலிருந்து நமக்கு சில விஷயங்களை தர இருக்கிறார். கேள்வி மூலமாக நாம் அவரை கேட்போம். அவர் IT personnel இருந்த போதிலும் வரலாற்று ஆராய்ச்சியிலும் மிகவும் ஈடுபாடு உடையவர். இதோ டாக்டர் நாகசாமியின் புதல்வர் திரு மோகன் நாகசுவாமி அவர்கள்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நாகசாமி மோகன் நாகசாமி அவர்களே. டாக்டர் நாகசாமியை பற்றிய அறிமுகம் தேவையே இல்லை. ஏனென்றால் ஃபேஸ்புக்கிலும் கொடுத்திருக்கிறோம், இன்று நீங்களும் சொல்ல போகிறீர்கள். ஆகையால் கேள்விக்கே நாம் நேரடியாக செல்வோம். முதலாவது கேள்வி, அவர் தொல்பொருள் துறையில் பணியாற்றினார், பெரிய வரலாற்று ஆசிரியராக இருந்தார். உலகத்தில் 3 மொழிகளில் புலமையுடைய ஒரே ஒருவர் டாக்டர் நாகசாமி அவர்கள்தான். சம்ஸ்கிருதத்திலும் புலமை, சங்க தமிழ் இலக்கியத்திலும் புலமை, ஆங்கிலத்திலும் சரளமாக பேச வல்லவர். ஆகையால் உலக பல்கலைக்கழகங்கள் அனைத்தும் அவரை அழைத்தன. அவருடைய நூல்களை பற்றி கேட்போம். உங்கள் பின்னால் அருமையாக அடுக்கிறீர்கள். இது மட்டுமல்ல, அவர் இன்னும் பல நூல்களை எழுதியிருக்கிறார். ஆராய்ச்சி கட்டுரைகளை ஏராளமாக ஆயிரக்கணக்கில் எழுதியிருக்கிறார். முதலில் அவருடைய நூல்களின் சிறப்பை காண்போம். மோகன் அவர்களே, டாக்டர் நாகசாமி அவர்கள் எழுதிய நூல்கள் எப்போது துவங்கியது? எத்தனை ஆண்டுகளாக அவர் எழுதினார்?
1960 62ல இருந்தே அவர் புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறார். முதல் புஸ்தகம் சொல்ல வேண்டுமானால் பொம்மை பழைய பொம்மை அப்படிங்கிற அந்த அந்த புஸ்தகம்.
ஓ, பழைய புத்தகம் தான் உண்மையிலேயே.
ஆமா, அது வந்து தஞ்சாவூர் உருட்டுச்சட்டு பொம்மையை பத்தி ஒரு அழகிய பாடலுடன் அந்த புஸ்தகம் எழுதியிருக்கா. அதுக்கப்புறம் மெட்ராஸ் மியூசியம்ல கியூரேட்டரா இருந்தபோது கலை செல்வங்கள் அந்த புஸ்தகம் எழுதியிருக்கா. அதே மாதிரி கல்லும் சொல்லும் அப்படிங்கிற புஸ்தகம் எழுதியிருக்கார். அப்புறம் இந்த இங்க வச்சிருக்கிற சில புஸ்தகங்கள் அவரோடது எல்லாம் இங்கிலீஷ் புக்ஸும் தமிழ் புக்கும் புஸ்தகங்களும் வச்சிருக்கு. மாமல்லை அப்படிங்கிறது தான் மாமல்லபுரத்தை பத்தி அப்பா ஆராய்ச்சி பண்ணது. அது தொல்பொருள் ஆய்வுத்துறையில இருக்கும்போது பதிப்பிக்கப்பட்ட புஸ்தகம். ஸோ இப்போ தர்ம யோகாங்கிறது எழுதின புஸ்தகம். அவர் அதுல வந்து நம்மளுடைய இவருடைய மனுஸ்மிருதியோடும் 10 கமாண்ட்மெண்ட்ஸ்க்கும் உள்ள தசகம், மனுஸ்மிருதியுடைய தசகம் 10 கமாண்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற அந்த இதுவும் எப்படி East and West had the same thought process அப்படிங்கிறது பத்தின புஸ்தகம் இருக்கு. ஸோ அது மாதிரி அவருடைய எல்லா புஸ்தகங்களும்
இருக்கின்றன. குறிப்பாக ஒரு கேள்வி, அவர் கடைசியாக எங்களுக்கு ஞானமயத்தில் 2 முறை பேசினார், தர்மயோகா பற்றி தான் பேசினார். அதற்கு பிறகு அவரே உடல்நலம் கூட்டியதால் நாங்களே அவரை வேண்டிக் கொண்டோம், நீங்கள் கட்டுரை எழுதினால் போதும், கஷ்டப்பட்டு பேச வேண்டாம் என்று. தர்மயோகாவுக்கு முன்பாக அவர் திருவள்ளுவர் பற்றிய ஆங்கில புத்தகம் எழுதினார். அவருடைய ஆங்கில புத்தகங்கள் எத்தனை என்று சொல்ல முடியுமா?
அது ஒரு 10-12 புஸ்தகங்கள் இருக்கும். 10.
அதான் அவருடைய பைரவன் பற்றிய ஆராய்ச்சிய பற்றிய ஒரு போல்டர் கூட என்னிடம் கொடுத்திருக்கிறார். நானும் என்னுடைய சகோதரர்
ஆமா, அது வந்து இந்த
அதைத்தான் பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். நல்ல அருமையான ஒரு ஆராய்ச்சி. என்றால் பைரவன் என்ற வழிபாடு இப்பொழுது தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமாகி வருகிறது. ஆனால் மத்திய பிரதேசத்திலும் பைரவன் ஒட்டியிருக்கிறார் என்ற அரிய பெரிய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அருமையான நூல் அது. அதை பற்றிய ஒரு போல்டர் என்னிடம் கொடுத்தார். அவர் 1000 மைல்களுக்கு எங்களை இலவசமாக அழைத்துச் சென்றார். 40 ஆசிரியர்களுக்கு தொல்பொருள்துறை சார்பாக சிதம்பரத்திலிருந்து திருவனந்தபுரம் வரை ஒரு கோச் ஏற்பாடாகியது. அதை ரிப்போர்ட் செய்வதற்காக நான் தினமணி சார்பாக சென்றிருந்த போது நான் பத்திரிகை ஆசிரியர், நானும் வரலாமா என்றேன். அந்த 40 பேரில் ஒரே ஒரு பத்திரிகை ஆசிரியர் நான் தான். அவருடன் 1000 மைல்கள் சென்ற போது ஒவ்வொரு முறையும் அருமையான விஷயங்களை சொன்னார். அதில் வியப்பான விஷயம் என்னவென்றால், அவர் வந்திருக்க விஷயத்தை என்னுடைய ஆசிரியர் ஏ.என். சிவராமன் அவர்களிடம் சொன்னேன். தினமணி ஆசிரியர் ஏ.என். சிவராமனும் அன்று அவர் மீனாட்சி கோவிலில் பிரகாரத்தில் நின்று ஆற்றிய உரையில் எங்களுடன் ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்டூடெண்ட்ஸாக கீழே உட்கார்ந்து கொண்டு கேட்டார். அப்பேற்பட்ட ஒரு பெரிய அறிஞர். அடுத்தபடியாக அவருடைய அகழ்வாராய்ச்சிகளை பற்றி சுருக்கமாக காண்போம். அவர் செய்த பணிகளை எல்லாம் நாம் இன்று 25 நிமிடங்களில் அளவிட முடியாது, கட்டாயம் செய்ய முடியாது. இருந்த போதிலும் சுருக்கமாக அவர் மூலமாக தமிழ் உலகத்துக்கு தெரிய வந்த அகழ்வாராய்ச்சிகள் என்னென்ன, எக்ஸ்கவேஷன்ஸ் என்னென்ன என்று சொல்லுங்கள்.
அவர் எக்ஸ்கவேஷன்ஸ் வந்து பாஞ்சாலங்குறிச்சி, கொற்கை, வசவசமுத்திரம், பல்லவமேடு, அப்புறம் கரூர், கொடுமணல் போன்ற இடங்கள்ல, கங்கை கொண்ட சோழபுரம், அழகன் குளம் போன்ற இடங்கள்ல அகழ்வாராய்ச்சி பண்ணி.
ரொம்ப அருமையான ஒரு விஷயம். சுருக்கமாகத்தான் காண முடியும். என்றால் ஒவ்வொரு அகழ்வாராய்ச்சியும் தொல்பொருள் சார்பாக புத்தகமாகவே வெளிவந்திருக்கிறது. அவருடைய தஞ்சை பெரிய கோவில் கல்வெட்டுகள் என்ற புத்தகம் என்னிடம் இருக்கிறது. அதில் அற்புதமான விஷயம், அந்த தஞ்சை பெரிய கோவிலை சுற்றி இருந்த 400 தேவதாசிகளின் பெயர்களும் இருக்கின்றன. அதில் அற்புதமான தமிழ் பெயர்களையும் கண்டு நான் வியந்திருக்கிறேன். அடுத்தபடியாக இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். அவர் ஏராளம் வெரி குட், நல்லது. இது எல்லோருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம். அவர் ஆற்றிய பணிகள், எடுத்த புகைப்படங்கள், காட்டிய ஸ்லைட் ஷோக்கள் போன்றவையெல்லாம் எதிர்காலத்துக்கு பாதுகாக்கப்பட வேண்டுமே என்று நான் அவரிடம் ஒரு முறை வேண்டிக் கொண்டேன். அதற்காக தமிழ் ஹெரிட்டேஜ் ஃபவுண்டேஷன் மூலமாக, தமிழ் அரபு கட்டளை மூலமாக ஏற்பாடு செய்யவும் முனைந்திருந்தேன். ஆனால் அதெல்லாம் இயலவில்லை. நல்ல வேளையாக அவரே தமிழ் ஆர்ட்ஸ் அகாடமி என்ற ஒரு வெப்சைட்டை ஏற்படுத்தினார். அதை இன்று வரை நீங்கள் நடத்தி வருகிறீர்களா? அதில் என்னென்ன விஷயங்களை நாங்கள் காண முடியும்?
இப்போ தமிழ் ஆர்ட்ஸ் அகாடமி இந்த ஆண்டோட 25 ஆண்டுகள் ஆகிறது. சில்வர் ஜூப்ளி.
ஓ, கால் நூற்றாண்டு. ம்.
இந்த ஆண்டு பல ஆராய்ச்சியாளர்களுடைய கட்டுரைகள் எல்லாம் தொகுத்து ஒரு ஜேர்னல், ஒரு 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 ஜேர்னலாக வெப்சைட்ல போட்டிருக்கோம். இந்த வாட்டி to celebrate 25th year. அவரோட புஸ்தகங்கள், இங்க இருக்கிற தமிழ் புஸ்தகங்கள், ஆங்கில புஸ்தகங்கள் எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி எல்லாரும் படிக்கிறதுக்கு சௌகரியமாக வெப்சைட்ல எல்லாமே வச்சிருக்கோம். அதே போல அவருடைய ஸ்லைட் ஷோஸ், போட்டோகிராஃப்ஸ் எடுத்ததுல சில ஸ்லைட் ஷோஸ் அவரோட கைடன்ஸ்லயே போட்டிருக்கோம். ஸ்லைட் ஷோஸ்ங்கிற ஒரு செக்ஷன்ல போனா அவர் எடுத்த படங்களை எல்லாம் ஸ்லைட் ஷோ இருக்கு. மாமல்லபுரம்,
ம்.
கங்காராமா, அப்போ அவர் போய் எடுத்த பல படங்கள் எல்லாம் அதுல ஸ்லைட் ஷோவாகவே வச்சிருக்கோம். அங்க போனா எல்லாரும் பார்க்கலாம்.
ம். பார்க்கலாம். ஓகே. நீங்கள் சொல்வதை பார்த்தால் அவர் எழுதிய எல்லா புத்தகங்களும் எல்லா கட்டுரைகளும் இலவசமாக தமிழ் ஆர்ட்ஸ் அகாடமி மூலமாக எல்லோருக்கும் கிடைக்கும், சரிதானே?
ஆமா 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 ஆமா.
ஒரு பெரிய அரிய பணி.
அவருடைய அதை படிக்கலாம்.
ம்.
விருப்பப்பட்டவர்கள் அதை வந்து எலக்ட்ரானிக் PDF ஆகவோ இபப் ஆகவோ படிக்கிறதுக்கு கேட்டாக்கா தாராளமா அதை வந்து அந்த ஃபார்மேட்லயும் கொடுக்கலாம் படிக்கிறதுக்கு வசதியா.
ஓகே, ஓகே. இன்னொரு கேள்வி, அவருடைய பணிகளில் இன்னும் மிச்சம் இருக்கின்றதா அல்லது எல்லாவற்றையும் ஏற்றி விட்டீர்களா?
இன்னும் அவருடைய பணி அவர் இதுவரைக்கும் வச்சிருக்கிறத காப்பாற்ற வேண்டும். அது அவருக்கு ரொம்ப ஆசை. ரேர் புக்ஸ் எல்லாம் ப்ரிசர்வ் பண்ணணும்.
ம்.
அதாவது ஒவ்வொரு முறை இந்தியாவுக்கு போகும்போது ஒரு புஸ்தகத்தை கொடுத்து இதை எதான பண்ணுன்னு சொல்றாரு. ஸோ இந்த அகாடமியோட இன்னொரு மெயின் கான்செப்ட்னா ரேர் புக்ஸ் எல்லாம் ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, ஏற்ற பாட்டுகள் அப்படின்னு ஒரு புஸ்தக கலெக்ஷன் எடுத்து கொடுத்து அத இங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன புஸ்தகம்.
ம், ம். ம்ஹும். ஓ,
அதுல தென்னை மரம் கதை சொல்றது, பனைமரம் கதை சொல்றது, இதெல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
ம். ம்.
அது மாதிரி நிறைய பண்ண வேண்டியது இருக்கு, நம்ம நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ நிறைய பணி இருக்கு அவரோட.
ம். ஒரு அரிய பெரிய சிந்தனை. அதாவது தன்னுடைய நூல்கள் மட்டும்தான் வர வேண்டும் என்று இல்லாமல் ஏற்கனவே நூற்றாண்டுக்கு முந்தைய பழைய நூல்களும் பெரியோர்களுடைய நூல்களும் வர வேண்டும் என்று அவர் துவங்கிய பணியை நீங்கள் செய்து வருகிறீர்கள். அது மிகவும் பாராட்டுக்குரிய பணி. அதை தொடர்ந்து நடத்துவதற்காக சமதர்சனம்.com என்று நீங்கள் ஒரு வெப்சைட் துவங்கியதாக அறிகிறோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அது அப்பாவோட ஆராய்ச்சிகளையும் அப்பாவோட புஸ்தகங்களையும் படிக்கின்ற பொழுது நமது பாரத தேசத்தின் ஒரு உன்னதமான ஒரு மூலக்கரு என்ன என்றது தெரிய வந்தது.
ம்.
அது வந்து சம நோக்கு, எல்லாத்தையும் சமமா பார்க்கணுங்கிறது. அதனால உபனிஷத்கள்லயும் வேதத்திலையும் ருத்ரத்திலையும் ஸ்ரீருத்ரத்திலையும் இருக்கிற உபதேசம் என்ன அப்படின்னா, எல்லா ஜீவராசிகளையும் சமமாக பார்க்க வேண்டும், எல்லாத்தையும் சமமா பார்க்கணுங்கிறது தான் நம்மளோட தத்துவம் அப்படிங்கிறத மனசுல அதுதான் புரிய வந்தது. அதற்காக அந்த சமதர்ஷனம்னு ஒரு வெப்சைட் ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அதுல ஆர்டிகல்ஸ் பூரா இருக்கு.
ம்.
நம்ம சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய உரையும்
ம்ஹும்.
சங்கரருடைய பாஷ்யங்களும் எல்லாம் அதுல இருக்கு.
ம்ஹும்.
அது ஒரு அப்பா வந்து ஒரு சின்ன புஸ்தகமாகவே வெளியிட வேண்டும் என்று.
நல்லது. Oh, very good, very good. Okay, good. அதான் இவை எல்லாவற்றையும் நீங்கள் எங்களுக்கு அதாவது லிங்க் அந்த அனுப்பினீர்களானால் நாங்கள் அதை வந்து எங்களுடைய பிளாக் மூலமாகவும் ஃபேஸ்புக் மூலமாகவும் நாங்கள் வெளியிடுவோம். அடுத்தபடியாக இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகளுக்கும் அவர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு என்று எங்கள் வீட்டுக்கு வந்த போதெல்லாம் பேசியிருக்கிறார். குறிப்பாக அவர் கூப்பிட்டு, நாகசாமி, நடராஜர் இந்த ஊரில் இப்படி இருக்கிறாரே என்று சொல்ல துவங்குவார். அப்படி சொல்லும் பொழுது பார்த்தால் அவர் என்னுடன் சந்தேகம் கேட்கவில்லை, நாகசாமி திருத்திக்கொள் என்று சொல்லும்படியாக எனக்கு அவர் சொல்லிக் கொடுப்பது போல் இருக்கும் என்று சொல்லுவார். நீங்களும் அவருடன் சில முறை டாக்டர் நாகசாமியுடன் சென்று காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகளை சந்தித்திருக்கிறீர்கள் என்று அறிகிறோம். அதை பற்றி உங்களுக்கு ஏதேனும் நினைவு இருக்கிறதா?
கண்டிப்பா சொல்ல வேண்டும்னா அவருடைய அனுகிரகத்துலதான் இன்னைக்கு நான் இருக்கும் நிலை காஞ்சி பரமாச்சாரியா அவர்களுடைய ஆசீர்வாதம் தான். ஒரு முறை லண்டன் நடராஜா கேஸ் விஷயமா கூட இதுக்கு பெரியவாளை பார்க்க போயிருந்தா, அப்ப கூட போயிருந்தேன்.
ம். ம்.
அப்போ அவர் பெரியவாளுக்கும் அப்பாவுக்கும் இடையே நடந்த சம்பாஷணையை பார்க்கறதே ஒரு ஆலாதியான ஒரு சந்தோஷம்.
ம்.
பெரியவா வந்து அப்பாவுக்கு ஒரு கோயில் இடிபாடு ஆயிருந்ததுன்னா அதுல இருந்து எப்படி கோபுரத்திலேருந்து விமானத்திலேருந்து ஆவாகனம் பண்ணி சுவாமிய மூலவருக்கு கொண்டு வருது அப்படிங்கிறது பத்தி சொல்லி கொடுக்குறா. அந்த சம்பாஷணையே ஒரு அழகான ஒரு சம்பாஷணை, அது ஒரு பாக்கியம் கிடைத்தது.
ம். ம். ம்.
அது மாதிரி அவரை பத்தி புஸ்தகம் ஒண்ணு போட்டிருக்கா, கலவை.
Right. Yeah. Good.
மகாபெரிவாளை பத்தி கலவை கலவை அவரோட அரிய படங்கள் எல்லாம் இதுல போட்டிருக்கா.
Mahaprabhu. ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எல்லாம் பெரிவாளோட இதெல்லாம்.
ஆ. பியூட்டிஃபுல். Okay, okay.
இது வந்து கலவைங்கிற புஸ்தகம்,
கலவைங்கிற புத்தகம். ஓகே. Very good.
மகாபெரிவாளுடைய அந்த இது பத்தி.
அதான். அவரை சந்திக்க சென்றபோது பரமாச்சாரியார் சுவாமிகள் உள்ள சிஷ்யர்கள் எல்லாம் இன்று சுவாமிகள் மௌன விரதத்தில் இருக்கிறார், நீங்கள் பார்க்க முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் அவரே பெரியவரே டாக்டர் நாகசாமி இங்கே கூட்டத்தில் இருக்கிறார், அவரை கூட்டிக் கொண்டு வா என்று சொல்லி மௌன விரதத்தையும் கலைத்திருக்கிறார் என்று என்னிடம் வீட்டிற்கு வந்தபோது பேசியிருக்கிறார். லண்டனில் ஒவ்வொரு முறை வந்தபோதும் அவரை நான் பிபிசியில் பேட்டி கண்டிருக்கிறேன். அதே போல வீட்டிற்கும் வந்து சாப்பிட்டிருக்கிறார். நீங்களும் அவருடன் ஒரு நாடக குழுவுடன் வந்தது எனக்கு நினைவிருக்கிறது. அதை பற்றி கொஞ்சம் கேட்போம். அவருக்கு நாடகத்தில் ஒரு அலாதி பிரியம் உண்டு. ஏனென்றால் அதன் மூலமாக இந்து மதத்தை பரப்ப வேண்டும் என்ற பேராசை கொண்டார். அதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தவர் அவருடைய மனைவி பார்வதி நாகசாமி அவர்கள். அவரும் இங்கு லண்டனுக்கு வந்தது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. ஆகையால் நீங்கள் வந்தபோது அவருடைய சுந்தரர், ராஜேந்திர சோழன், மணிமேகலை, சம்பந்தர் போன்ற பல நாடகங்களை British Museum, South Indian Society போன்றவற்றில் அரங்கேற்றினோம். அந்த நாடகத்தில் அவருக்குள்ள ஈடுபாடு பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்க சொன்ன போல அருள்மொழி ஆயிரம் அப்படின்னு ராஜராஜனை பத்தி ஒரு நாட்டிய நாடகம், ராஜேந்திர சோழனை பத்தின ஒரு நாட்டிய நாடகம், சுந்தரர், அப்பர், மணிமேகலை போன்ற நாடகங்கள்லாம் வந்து மணிமேகலை ஸ்வீடன்ல
ம்ஹும். ம்ஹும்.
அரங்க இது பண்ணியிருந்தா.
ம்ஹும்.
அதே வந்து சுந்தரர் எல்லாம் லண்டன், அமெரிக்கா, கனடா எல்லா ஊர்லயும் பண்ணினா. நம்ம நாட்டுல வந்து அந்த பயிற்சிகள் அவருடைய அம்மா பாடுவா, அப்பா கைட் பண்ணுவா, வந்து அந்த நாட்டிய நாடகங்கள்லாம் இது பண்ணி உலகம் பூரா பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவாரம், திவ்ய பிரபந்தம், மணிமேகலை, அப்பர் சரித்திரம், சுந்தரர் சரித்திரம் இதெல்லாம்
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஒரே ஒரு நிமிடம். அந்த சின்ன
உண்டு என்றால் அவர் இங்கு மகாலட்சுமி கோவிலிலும் அந்த பெண்களுடன் மனைவியுடன் வந்து பல இது நடத்தி காட்டார். ஓ, ஓகே.
இது வந்து திருமுறை கண்ட படலம்ங்கிறது வந்து சிதம்பரத்துல 1985ல பண்ணினா.
ஓகே.
ஸோ சின்ன சின்ன அந்த அந்த அதை பத்தின கதைகளும் பாடல்களும் கூட இருக்கு.
ம் ம் ம்.
ஸோ இது எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணி வெப்சைட்ல இருக்கு.
அவரே சொல்லி செய்திருக்கிறீங்க. ஓகே, அவரே சொல்லியிருக்கிறார், இந்த ஆண்டுதோறும் சிதம்பரத்தில் ஒரு நடன நிகழ்ச்சியை நடத்துவதை கமலாவாச்சாயன் போன்றவர்களுடன் இவரும் சேர்ந்து துவக்கினார் என்று.
வெப்சைட்ல
அதன் பிறகு இப்பொழுதும் சிதம்பரத்தில் ஆண்டுதோறும் அந்த மாதிரி நடன நிகழ்ச்சிகள் நடக்கிறது. அதை பின்பற்றி நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேரை கூட்டி ஒரே நாளில் நடனம் செய்யும் நிகழ்ச்சி இருக்கிறார். அதற்கெல்லாம் வித்திட்டவர் டாக்டர் நாகசாமி என்பதில் ஒரு சிறிதும் ஐயமில்லை. மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள். நான் முன்பு கூறியது போலவே உலகத்தில் 3 மொழிகளில் புலமை கண்டவர் இவர் ஒருவர் தான். நான் சிந்து சமவெளியின் ஆராய்ச்சியில் முதலிடம் வகிக்கும் அஸ்கோ பிரபோலாவை சந்தித்திருக்கிறேன். லண்டனில் பல்கலைக்கழகத்தில் பேசினார். ஐராவதம் மகாதேவனை பார்த்திருக்கிறேன். அவர் நான் ஜெர்மனியில் வேலை பார்த்த காலத்தில் ஆசிரியராக பணியாற்ற வந்தார். ஆனால் அவர்களுக்கெல்லாம் 2 மொழிகளில் அறிவு இருக்கும். ஒன்று சம்ஸ்கிருதத்திலும் தமிழிலும் இருக்கும், அல்ல தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும், ஆங்கிலத்திலும் தமிழில் இருக்கும். ஆனால் 3 மொழிகளில் புலமை உடைய ஒரே ஒரு வரலாற்று ஆசிரியர், தொல்பொருள் துறைஞர், அறிஞர் டாக்டர் நாகசாமி அவர்கள் தான். சிலைமீட்ட செம்மல் என்ற ஒரு விருதை பெற்றார். லண்டனுக்கு வந்து நடராஜர் சிலையை மீட்டி சிவபுரத்துக்கு கொண்டு சென்றதை அவர் உலகத்தில் எல்லா பல்கலைக்கழகங்களும் சென்றிருக்கிறார். அது பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். எந்தெந்த நாடு, அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறாரா?
அமெரிக்கா வந்திருக்கா, Philadelphia, San Francisco, Los Angeles, Chicago University. Chicago யூனிவர்சிட்டியில நடந்த லெக்சருக்கு அடியேனும் போய் பங்கு பெறறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்க ருச்சி அப்படிங்கிற ஒரு டாபிக்ல பேசினா. அது லண்டன்ல நிறைய பேசியிருக்கா, டென்மார்க்ல பேசியிருக்கா, பிரான்ஸ் இக்கால் பிரான்சைஸ் நம்ம டாக்டர் கிராஸ் அண்ட் அங்கெல்லாம் பிரான்ஸ்ல நிறைய போய் பேசியிருக்கா. கிரீஸ்க்கு போயிருக்கா. கிரீஸ்ல வெரி ஏர்லி ஸ்டேஜஸ்லயே கிரீஸ்ல போய் அங்க லெக்சர்ஸ் கொடுத்துருக்கா. சிங்கப்பூர், மலேசியா, ஸோ எல்லா நாடுகள்லயும் போய் கனடாலையும் கொடுத்துருக்கா லெக்சர்ஸ்.
இந்த ருச்சி பற்றிய ஒரு ருசியான விஷயத்தை உங்களிடம் கேட்டு அது எனக்கு நினைவுக்கு வருகிறது. பஜ்ஜி வடையை எதற்காக போட்டோ எடுக்க சொன்னார்?
ஆமா, அதாவது ஆத்துல பஜ்ஜி வடை ஏதோ ஒரு பண்டிகைக்காக பஜ்ஜி வடை லட்டு எல்லாம் பண்ணியிருந்தா. இதை போட்டோ எடு அப்படின்னா, எதுக்குப்பா இதை போட்டோ எடுக்க சொல்றேன்னா, இல்ல இல்ல நீ சொல்லு நான் எடுக்கிறேன் எடு. அதை அந்த போட்டோஸை எடுத்து அந்த அவரோட பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன்ல முதல்ல போட்டு பேசினார் அன்னைக்கு. ஏன்னா அன்னைக்கு டாபிக்கே ருச்சி, அதனால இதுதான் ருச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அந்த அந்த ஒரு நாவல்ட்டி, அவருடைய ஒரு அவருடைய அவர் அந்த மாதிரி எல்லாம் ஒரு சின்ன வேடிக்கையெல்லாம்.
நல்ல, அதாவது சமயோஜிதம் என்பதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. அதாவது அன்றைய பேச்சு பல்கலைக்கழகத்தில் ருசி பற்றி பேசப் போகிறோம் என்று தெரிந்தவுடன் அவருக்கு உடனடியாக ஞாபகம் வந்திருக்கிறது. ஒரு அருமையான நிகழ்ச்சி. அடுத்த முக்கியமான விஷயம் அவர் பெற்ற விருதுகள். அவர் பத்மபூஷன் விருதை பெற்றிருக்கிறார், காஞ்சி பரமாச்சாரிய சுவாமியிடம் பல விருதுகளை பெற்றிருக்கிறார். சிலைமீட்ட செம்மல் என்ற மூலமாக எல்லா பத்திரிகைகளிலும் அவருடைய பெயர் வந்திருக்கிறது. அந்த விருதுகளை பற்றி கொஞ்சம் நினைவிருந்தால் சொல்லுங்கள்.
இதுல முக்கியமா வந்து நீங்க சொன்னது போல் சிலை மீட்ட செம்மல் வந்து நம்ம பொள்ளாச்சி வள்ளல் ஐயா அவர்களுடைய அவர் கொடுத்த அந்த ஒரு பட்டம் சொன்னா. அப்புறம் மகாபெரிவா வந்து சிலாலேக விற்பண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சிலாலேகம்னா கல்வெட்டு படிக்கிற, கல்வெட்டு எழுத்துக்களை படிக்கக்கூடியவர், அதுல விற்பண்ணர்ங்கிற ஒரு ஒரு பட்டம் மகாபெரிவாளுடைய ஆசீர்வாதம், அது அவர் கொடுத்த பட்டம். அப்புறம் வித்யா வாசஸ்பதி அவரோட அந்த டாக்டரேட் பேப்பருக்கும், அப்புறம் பாரத தேசமே வந்து அவருக்கு பத்மபூஷன் கொடுத்திருக்கு. தமிழகம் வந்து அவருக்கு கலைமாமணி அவார்டு.
கலைமாமணி.
ஸோ இதெல்லாம் அவருடைய
நல்ல நல்ல பத்மபூஷன் பட்டமும் நல்ல ஒரு எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். செலிமீட்ட செம்மல் என்ற ஒரு பட்டமும் எல்லோருக்கும் தெரிந்தது. அவரை கற்றோரே கற்றார் காமுறுவர் என்பதற்கு இணங்க பொள்ளாச்சி டாக்டர் மகாலிங்கம், பிரான்சில் உள்ள ஜீன் வில்லியோசர் போன்ற உலக புகழ்பெற்ற அறிஞர்கள் அனைவரும் அவரை பாராட்டி அவரிடமிருந்து பலன் பெற்றிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட பெரிய விஷயம், காஞ்சி பரமாச்சாரிய சுவாமிகள் அவரிடம் அவ்வப்போது ஆலோசனை கேட்டதோடு ஆலோசனை வழங்கியதும் ஒரு பெரிய விஷயம். கடைசியாக உங்களிடம் ஒரு கேள்வி, எதிர்காலத்திற்கு உங்களுடைய மெசேஜ் என்ன? அதாவது அவருடைய பணிகளை எடுத்துச் செல்வதற்கான மெசேஜ் என்ன என்பதுடன் முடித்துக் கொள்வோம். சொல்லுங்கள்.
இப்போது அவருடைய அவருடைய புஸ்தக அவருடைய பணிகளையும் இன்னும் சில ரேர் புக்ஸ் இது வரைக்கும் பண்ண முடியாததும் அவர் என்னமோ லைக் தேடி கண்டுபிடிச்சு அதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
ம்.
அது அவர் வந்து மக்களுக்கு எளிய முறையில் தெரியப்படுத்த வேண்டும்.
ம்.
தொல்பொருள் துறை, தொல்பொருள் ஆராய்ச்சிங்கிறது வந்து எப்படியெல்லாம் அவருடைய கோணத்துல எப்படியெல்லாம் பண்ணினார், அவர் பாதுகாக்க வேண்டும் என்பது அது கண்டிப்பாக அதை வந்து அதுக்கு ஒரு முயற்சி எடுத்து தாங்கள் போன்ற பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்திலையும் உதவியோடும் கண்டிப்பாக அந்த ஒரு பணியை தொடர வேண்டும் என்பது ஆவல்.
ம். கட்டாயம் Gnanamayam குழு அதற்கு துணை நிற்கும் என்பதில் சீதம் இல்லை. நான் முன்பு உங்களுக்கு விடுத்த வேண்டுகோள் போல நீங்கள் ஒவ்வொரு முறை இந்தியா செல்லும் பொழுதும் ஏதேனும் விட்ட பணிகள், தொட்ட பணிகள் இருந்தால், அதாவது குறிப்பாக ஸ்லைட் ஷோக்கள், அவர் ஏராளமான புகைப்படங்களை எடுக்க அரிய வாய்ப்பு கிடைத்தது. தொல்பொருள் துறை இயக்குநராக இருந்ததால் அவர் எந்த கோவிலுக்குள்ளும் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. அந்த புகைப்படங்களை எல்லாம் ஜாக்கிரதையாக பாதுகாருங்கள், முடிந்தவரை அதை டிஜிட்டைஸ் செய்து எங்களுக்கும் அளியுங்கள் என்று அன்புடன் வேண்டுகின்றோம். அது மட்டும் இல்லாமல் அவர் செய்த தொல்பொருள் துணை பணியை மட்டுமில்லாமல் அவர் நாட்டிய நாடகங்கள் மூலமாக அப்பர், சுந்தரர், சம்பந்தர், ராஜேந்திர சோழர், மணிமேகலை போன்ற பலருடைய புகழை பரப்பினார்கள். அதற்கும் ஏதேனும் ஒரு அறக்கட்டளை போல ஏதேனும் நிறுவினால் நல்லது. கடைசியாக ஒரு கேள்வி நினைவு வருகிறது. அவர் பேரில் ஏதேனும் அறக்கட்டளைகள் இதுவரை நிறுவப்பட்டிருக்கின்றனவா? ஏதாவது சொற்பொழிவுகள், அறக்கட்டளைகள் அது போல?
இதுவரைக்கும் வந்து தமிழ் ஆர்ட்ஸ் அகாடமி தான் அந்த அகாடமி அப்பா காலத்திலே அவரே மெயின்டைன் பண்ணது.
ஓகே
அடுத்தது கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பது ஒரு ஆவல். கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
ஓகே ஓகே.
ஒரு ஒரு அதற்கு உங்களுடைய
கட்டாயம்
ஆதரவும் இருந்து கண்டிப்பாக செய்ய
உதவிகள் உண்டு. அவர் பேரில் ஏதாவது அறக்கட்டளை சொற்பொழிவுகள் ஏற்படுத்த வேண்டும் என்பதில் எனக்கு பேரார்வம் உண்டு. அதற்கும் நாங்கள் இங்கிருந்து லண்டனிலிருந்து என்ன உதவி செய்ய முடியுமோ அதை உதவி செய்கிறோம். மிக்க நன்றி.
கண்டிப்பாக செய்ய வேண்டும். கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை வரும்போது புதிய விஷயங்களை நாம் ஆராய்வோம். நன்றி, வணக்கம் மோகன் நாகசாமி அவர்களே.
நன்றி ஐயா, வாய்ப்புக்கு நன்றி. நன்றி ஐயா, நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது அமெரிக்காவிலிருந்து டாக்டர் நாகசாமி அவர்களின் புதல்வர் மோகன்சாமி வழங்கிய பேட்டியை கேட்டீர்கள். அடுத்த வாரம் நம்முடைய ஒலிபரப்பு இல்லை என்பதை முன்கூட்டியே அறிவித்திருக்கிறோம். ஆகையால் கார்த்திகை விழாவிற்கு அடுத்தபடியாக மீண்டும் டிசம்பர் 7ஆம் தேதி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடு வன்மொழி வாழியவே. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனை துமளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. சூழ்களி நீங்க தமிழ் மொழியோங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. தொல்லை வினை தரு தொல்லையகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனை துமறிந்து வளர்மொழி வாழியவே.